ஹாய், வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef உங்கள்ட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறது நாட்டுக்கோழி நெஞ்சுக்கறி பிரட்டல். நல்லா சூப்பரான தொக்கு மாதிரி ஒரு அழகான ஃபுட்டு பார்க்க போகிறோம். வீடியோஸ் பாருங்கள். வாங்க வீடியோஸ் பார்க்கலாமா? உணவே மருந்து. Thank you.
இப்போ நாட்டுக்கோழிக்கு உள்ள மசாலா வறுத்துக்கலாம். இப்போ அது குக்கரில் அது வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்பூன் கொரியாண்டர் சீட்ஸ், தனியா விதை அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படியே போட்டு வறுக்கலாம். இதை ஒரு காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், மிளகு போட்டுடலாம். மிளகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க வறுத்துக்குது. அப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் இருக்கு, ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுங்க. மிளகு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது தனியா வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆறு ஸ்பூன் போட்டு பண்ணால் போதும். ஒரு நாலு காஞ்ச மிளகா இல்லை அஞ்சு காஞ்ச மிளகா போட்டால் பண்ண பண்ணால் போதும். அப்புறம் சோம்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு அப்படியே பொன்னிறமாக ஸ்லோ ஃபயர் வச்சு அப்படியே வறுக்கணும். வெந்தயம் ஒரு ஒரு பத்து விதை போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேணாம், பத்து விதை மட்டும் போட்டுக்கோங்க. பட்டை வந்து ஒரு சின்னதாக இது மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மூணு சின்ன பட்டை போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு நாலு போட்டுக்கலாம், நாலு ஏலக்காய். அதே மாதிரி கிராம்பு ஒரு நாலு போட்டுக்கோங்க. அப்படியே போட்டு பொன்னிறமாக வறுக்க வேண்டியதுதான். நாலு கிராம் போட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இதை இதை ஆற வச்சுட்டு அப்படியே பொடி அரைக்க வேண்டியதான். இப்போதைக்கு இதை ஆறட்டும். இப்போ தேவையான இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு சட்டியில் இப்போ கொஞ்சோண்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிப்பு போட போகிறோம். இப்போ நம்ம இப்போ நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா போடுறேன். இது அப்படியே ஃப்ரை ஆகட்டும், நல்லா வெடி வெடிக்கட்டும். அடுத்து என்ன பண்ணிட்டேன், அதை வெடிஞ்சோடனே வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வதங்கிருச்சு. இது என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம்.
ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு அப்படியே ஃப்ளேவர் வரணும். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இஞ்சி பூண்டு வதங்கின போதுன்னு நினைக்கிறேன். அடுத்து தக்காளி ரெடியாக வச்சுக்கலாம். ஓகே, இப்போ தக்காளியை போட்டுடலாம். அந்த தக்காளி வந்து இது மாதிரி நீர நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிடல, அப்படியே நீல நீளமாக கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். வெங்காயத்தையும் அது மாதிரி தான் நீல நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். லைட்டாக பிரட்டல்னால ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஆல்ரெடி சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக கல் உப்பு போட்டுடலாம். அப்படியே போட்டு வதக்கலாம். தக்காளி வதங்கின போதும். கொஞ்சம் மஞ்சள்தூள் போடலாம். மஞ்சள்தூள் கொஞ்சமாக போட்டேன், ஏன்னா ஆல்ரெடி அதுலேயும் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. அதே அளவு மிளகாத்தூள் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் போட்டால் போதும் மிளகாய்த்தூள். ஏன்னா அதில் மிளகாய் காஞ்ச மிளகாவும் அந்த வறுவலில் காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கேன், மிளகு இருக்குது. அதனால் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அப்படியே ஃப்ரையிங் ஆகட்டும். இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்குது. இன்னும் இந்த மசாலாலையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே குக்கர் லாஸ்ட்டில் அந்த மசாலா போடணும். நம்ம வறுத்து வச்ச மசாலா போடலாம். இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கனை போட்டாச்சு. அதில் கொஞ்சம் ஸ்டாக் வாட்டர் இருந்துச்சு, தண்ணி இருந்துச்சு, அந்த சிக்கன் பாயில் பண்ண தண்ணி, அந்த தண்ணியும் போட்டு நல்லா அப்படியே குக் பண்ணி நல்லா மசாலா அப்போ தான் மிக்ஸ் ஆகும். நல்லா இதுலேயும் கொஞ்சம் அப்படியே குக் ஆகட்டும். ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் கரைஞ்சே போகாது நாட்டுக்கோழி. இதுலேயும் போட்டு நல்லா மசாலா அந்த இதில் சேர்ற வரையும் நல்லா குக் ஆகட்டும். அந்த வறுத்து போட்ட மசாலாவை லாஸ்ட்டில் போடலாம். நான் போடும் போது காமிக்கிறேன். இது நல்லா குக் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நல்லா சாந்துலேயே நல்லா குக் ஆகுது வேற, சூப்பராக இருக்குது. நல்லா சாந்து எல்லாம் அந்த கறி நல்லா ச சேருது. அந்த சாறு எல்லாமே கறிக்குள்ளே நல்லா அந்த உப்பு லைட்டாக அந்த உரப்பு போட்டு எல்லாமே நல்லா சேருது. லாஸ்ட்டில் அதை போட்டு நான் பிரட்டி எடுத்தேன்னா சூப்பராகிரும். இதுதான் பிரட்டல், நாட்டுக்கோழி நெஞ்சு பிரட்டல். பாருங்கள், நெஞ்சு கறி அதுதான். பாருங்கள், கொஞ்சம் கறியும் போட்டிருக்கேன். நல்லா அந்த நெஞ்சு கறி தான் மெயினாக போட்டு நல்லா சதையாக இருந்துச்சு, அதை வச்சு பண்ணுறேன். நல்லா குக் ஆகட்டும். இது ரொம்ப நல்லது. நல்லா ஒரு சுக்கா மாதிரி நல்லா ட்ரையாக நெஞ்சுக்கு அப்படியே பிரட்டலை மாதிரி பட்டு பண்ணுறேன். நல்லா சுண்டுது அந்த இது, நான் கிரேவி எல்லாம் நல்லா சுண்டுது. இது ரெடி ஆகிக்கிட்டே இருக்கட்டும். ஓகேவா? ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த அரைச்சி வச்சுருந்த வறுத்து வச்ச மசாலாவை இதில் போட போகிறோம். நல்லா ஸ்மெல்லாக இருக்குது, நல்லா அப்படி பார்க்குறதுக்கு நல்லா நறுமணமாக இருக்குது அந்த மசாலா. இதை வந்து அப்படியே தூவி விட போகிறோம்.
தூவி விட்டுட்டு நான் பெரட்டி விடுறேன், அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்றேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் சூப்பராக கிரேவி அந்த மசாலா போட்டோன்னே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணால் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். சூப்பராக இருக்கும். லெமன் லாஸ்ட்டில் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். அப்படியே வச்சு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சரிங்களா? வாவ், ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கறி நெஞ்சுக்கறி பிரட்டல் ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மெத்தடில் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பாருங்கள். மெயினாக கா காரம்னா கொஞ்சம் கம்மியாக வச்சு பண்ணுங்கள். ஏன்னா அந்த மசாலாவில் நம்ம வறுத்து போடுற மசாலாலேயே அது கொஞ்சம் காரம் இருக்கும். நீங்கள் நான் போடுறதுல காரம் எல்லாம் போடாமலே இருந்துட்டு அந்த மசாலா லாஸ்ட்டு மிக்ஸ் பண்ணாவே போதும். ஏன்னா மிளகு காஞ்ச மிளகா போட்டு தான் வறுக்கிறோம். அது அதை போட்டாவே காரம் ஏறிக்கும். அதை வந்து இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் முன்னாடியே போட்டுருங்க. அதை போட்டு பெரட்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டு பண்ணிங்கன்னா நல்லா மசாலா ஏறிடும். அந்த இதில் ம மட்டன்லேயோ சிக்கன்லேயோ போட்டு ஏறிடும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிரட்டல் ரெடி. பாருங்கள், பிரட்டின மாதிரி தான் இருக்குது. சிக்கன் நாட்டுக்கோழி பாருங்கள், நெஞ்சுக்கறி நெஞ்சுக்கறி சூப்பராக இருக்குது. நல்லா செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிரட்டல் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நல்லா காரம் ஜாரமாக சூப்பராக இருக்குது. இது ஒரு ரசம் சாதம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே கம கம கமன்னு இறங்கும். ஓகே, மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உணவே மருந்து. Thank you, bye. Next வீடியோஸில் பார்க்கலாம்.